சர்க்கரை வியாதி எப்படி வருது, சர்க்கரை வியாதின்னா என்ன, இது முழுசாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவை முழுவதுமாக பாருங்கள். ஒருத்தரோட உடம்பு இன்சுலினை சரியாக சுரக்கலை அப்படின்னாலுமே அது சர்க்கரை வியாதியாக மாறும். அதே போல் இன்சுலின் வந்து சுரந்தாலும் அதை சரியாக உடம்பு கிரகிச்சு பயன்படுத்தலைன்னு வச்சுக்கோங்க, அதுவும் சிக்கல் தான், அதுவும் சர்க்கரை வியாதி தான். இன்சுலின் அளவு குறையும் போது, இல்லைன்னா இன்சுலின் சுரந்து அதை ஏற்றுக்கிறதுக்கு உடல் எதிர்ப்புத்தன்மை காட்டும்போது ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவு அதிகரித்து சிறுநீரகமும் சேர்த்து பாதிக்க ஆகுது. இன்னும் சில பேருக்கு பிளட் ப்ரெஷர் இதுவும் சேர்ந்து உருவாகுது. உடல் உளைச்சல், கால் எரிச்சல் இதெல்லாம் சேர்ந்துக்குது நிறைய. இன்சுலின் சுரப்பு தடுக்கப்பட ஆரம்பிக்கிறது தான் அதோட ஃபஸ்ட்டு ஸ்டேஜ். டயபெட்டிக் அப்படிங்கிறது அது முதிர்வு நிலையில தான் மருத்துவமனையில் போய் நம்ம செக் பண்ணி கண்டுபிடிக்கிறோம். ஆரம்ப நேரத்தில் நமக்கு இருக்கிற பிரச்சனை என்னென்னா, நீரிழிவு நோய் அப்படின்னு கண்டுபிடிப்பதற்கு முன்பாகவே இன்சுலின் பலனளிக்கும் விதத்தில் பயன்படுத்தாமல் ஏற்கனவே நமக்கு உள்ளுக்குள்ள ஒரு பிரச்சனை ஒன்று போயிட்டுருக்கும். அது வந்து டயபெட்டிக் ரிஸ்க் ஃபேக்டர் அப்படின்னு சொல்லுவோம். அது என்ன ரிஸ்க்கு, சர்க்கரை நோயினுடைய முன் காரணங்கள் என்ன, என்னென்ன காரணத்தினால வருது, எப்படி தடுத்துக்கலாம். சில பேர் பரம்பரையினுடைய பழக்கம், பரம்பரை வியாதின்னு சொல்கிறோம்ல, அந்த பரம்பரையினுடைய பழக்கத்தை அப்படியே மெயின்டைன் பண்ணுவாங்க. இப்போ நேரம் கழித்து சாப்பிட பழகியிருந்தா அப்படி சாப்பிட்ருப்பாங்க. காலைல எந்திரிச்சோன்னா முதல்ல டீ தான் குடிக்கணும்னு வீட்டில் பழகியிருந்தாங்கன்னா அதை அப்படியே செய்வாங்க. இப்படி பரம்பரை ரீதியாக சில பிஹேவியரை பழக்க வழக்கங்களை அப்படியே கொண்டு வர்றதுனால, பரம்பரை பழக்க வழக்கம் தப்புன்னு சொல்லலை, தவறான சில பரம்பரை வழக்கங்களை அப்படியே கொண்டு வந்தாங்கன்னா தாய் தந்தையருக்கு வியாதிகள் இருக்கும்போது இவருக்கும் உருவாயிரும். அப்படி பழக்க வழக்கம் இல்லாமலுமே மரபு ரீதியாகவும் உண்டாகும் பாருங்க. நீரிழிவு நோய் ஏற்படக்கூடியதில் மிக மிக முக்கியமான காரணம் குடும்ப பாரம்பரியம். பெற்றவங்களுக்கு, தாத்தாவுக்கு, அது போன்ற நம்ம முன்னோர்களுக்கு வந்து நீரிழிவு நோய் இருக்கும்போது அவங்களுடைய வாரிசுகளுக்கு வியாதி வந்துரும்னு சொல்ல முடியாது, வியாதி வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஒரு ஒரு செல்கள், ஒரு ஒரு செல்லுலையுமே இருபத்தி மூன்று ஜோடி குரோமோசோம்கள் இருக்குது. இதில் தான் மரபணுக்களும் இருக்குது. இந்த மரபணுக்கள் தான் செல்கள் எப்படி உருவாகணும், எப்போது உருவாகணும், அது என்னென்ன வேலை செய்யணும், அது எப்படி செய்யணும் அப்படிங்கிறத கற்றுக் கொடுக்கறதே இந்த ஜீன்ஸ், இந்த மரபணுக்கள் தான். ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய ஒருத்தரோட கணையத்தில் பீட்டா செல்கள் எப்போ எவ்வளவு இன்சுலினை சரியாக சுரக்கணும் அப்படிங்கிறத இந்த மரபணுக்கள் தான் நமக்கு கற்றுக் கொடுக்கும்.
இந்த மரபணுக்கள்லேயே பிரச்சனை இருக்கும்போது சர்க்கரை வியாதி வரும் தானே. இப்போ இன்சுலினை சுரந்து இரத்த சர்க்கரையினுடைய அளவை சரியான அளவில் வச்சுக்கிறது இது நம்ம உடம்புனுடைய உள் அறிவு. அந்த உள் அறிவு தன்மையை கெட்டு போணுச்சுன்னா, சரியாக இன்சுலின் சுரந்து சரியாக அது பயன்படுத்தப்பட்டுச்சு அப்படின்னா எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ புத்தகங்கள் அச்சு போட்டு நம்ம பிரிண்ட் போட்டு எடுக்கணும்னு வச்சுக்கோங்களேன், அதில் ஏதாவது ஒரு பிழை உருவாகுது அப்படின்னா அந்த அச்சு போட்ட புத்தகத்தை நம்ம ஜெராக்ஸ் எடுத்தால் அதில் என்ன இருக்கும்? பிழை தான் இருக்கும். எத்தனை ஜெராக்ஸ் எடுத்தாலும் அந்த மூலப்பிரதியில் ஒரு பிழை உண்டாயிருச்சு அப்படின்னா அதை எத்தனை ஜெராக்ஸ் எடுத்தாலும் பிழை வரும். அதே மாதிரி தான் மரபணுக்கள் உருவாகும் போதே சில பேருக்கு பிழை உருவாகிறது. அதனால் இப்போ நல்ல சாப்பிடு நல்ல சிறந்த சுய ஒழுக்க பண்புகளோடு இருக்கக்கூடிய நபர்களுக்கும் கூட சிலருக்கு சர்க்கரை வியாதி இருக்குது அப்படின்னா மரபணுவில் உருவாகக்கூடிய பிழை, அங்கே உண்டாகிற பிழை இன்சுலின் சுரக்கிறதுல சிக்கலை உருவாக்கும். இதனால நீரிழிவு நோய் வந்துடும். பெற்றோர்கள்ட்டேருந்து வாரிசுகளுக்கு அந்த வியாதிங்கிறது கடத்தப்படுகிறது. இப்படி தான் பரம்பரை ரீதியாக சர்க்கரை வியாதி வருது பாருங்க. உடல் பருமன் இருக்கக்கூடியவங்களுக்கும் சில பேருக்கு சர்க்கரை வியாதி வரும். சர்க்கரை நோயை வரவேற்கக்கூடிய வரவேற்பறை வச்சு welcome drink கொடுத்து நம்ம ஆட்களை ஒரு ஃபங்க்ஷனுக்கு வரவேற்கிற மாதிரி சர்க்கரை வியாதியை welcome drink கொடுத்து வரவேற்கிறது இந்த உடல் பருமன் தான், ஒபிசிட்டி. இனிப்பு பண்டங்களை அதிகமாக சாப்பிடுபவர்கள், கொழுப்பு உணவுகளை அதிகமாக சாப்பிடுபவர்கள், மாவு உணவுகளை அதிகமாக சாப்பிடக்கூடியவர்களுக்கு உடல் பருமன் உருவாகி உடல் எடை அதிகரிக்க அதிகரிக்க இன்சுலினோட தேவையும் அதிகரிக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி கணையம் அதிகமாக இன்சுலினை சுரந்து சுரந்து சீக்கிரத்தில் அது களைச்சு போகும். இப்படிப்பட்ட நபர்களுக்கு நீரிழிவு நோய் சீக்கிரமாக வந்து விடுகிறது. உடல் பருமன் அதிகமாக இருக்கக்கூடியவங்க ஒரு நூறு பேரை பார்த்தீங்கன்னா நூறு பேருக்கும் சர்க்கரை வியாதி வந்துடும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு அறுபது எழுபது பேருக்கு சர்க்கரை வியாதி வரும் அப்படின்னு சொல்ல முடியும். இப்போ உடல் பருமன் இருக்கிறவங்க நான் சொல்லிக்கிட்டு இருக்க இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயந்துடாதீங்க சர்க்கரை வியாதி வந்துருமோன்னு. உடனடியாக நம்ம டயட் சிஸ்டமுக்குள்ளே வாங்க. இயற்கை உணவுகள், சமையல் உணவுகள், சத்துள்ள உணவுகள், உயிருள்ள உணவுகள், அரைகுறையாக வேதி நல்ல வேக வைக்கப்பட்ட வேதிவினை மாற்றம் இல்லாத மிக சிறந்த உணவுப் பொருட்கள் எப்படி தயாரிக்கிறேன்னு நான் சொல்லி கொடுத்து உங்களுக்கு மிகச்சிறந்த குணப்படுத்தக்கூடிய நலப்படுத்தக்கூடிய நல்பணியை நான் உங்களுக்கு செய்து கொடுக்குறேன். நல்ல குணமாயிக்கங்க. உடம்பு எடையை நீங்கள் குறைச்சிக்கலாம், பயந்துக்காதீங்க.
இந்த ஒரு உடம்பினுடைய திசு நம்ம பராமரிப்பில் நம்ம வச்சுக்கணும்னா நல்ல உயிருள்ள உணவுகளை சாப்பிடணும். உடம்புல இருக்கக்கூடிய திசுக்களில் தேவைக்கு அதிகமாக கொழுப்பு சேரும்போது செல்களினுடைய இயல்பு தன்மைங்கிறது மாறி போகுது. அப்போ செல்களுக்குள்ள கொழுப்பு இருக்கும்போது அந்த இன்சுலின் நுழைவது என்பது தடுக்கப்படுகிறது. அப்படியே இன்சுலின் நுழைந்தாலும் செல்களில் இருக்கக்கூடிய அந்த கொழுப்பு அடைச்சிக்கிறதுனால அந்த இன்சுலின் என்பது தன்னுடைய இயல்பான பணியை செய்ய முடியாமல் தடுமாறும். இதன் விளைவாக சர்க்கரை வியாதி உருவாகும். இதெல்லாம் சர்க்கரை வியாதி உருவாகிறதுக்கான காரணங்கள். இன்சுலின் எதிர்ப்பு உணர்வு அப்படிங்கிறது சில பேர் உடம்புல இருக்கு. கொழுப்புகள் சேர சேர அந்த கொழுப்பு திசுக்கள் எல்லாம், கொழுப்பு திசுக்கள் எந்த செல்களுக்குள்ள இருக்கோ அங்கே இன்சுலினுடைய செயல்பாட்டுக்கு அங்கே ஒத்துழைப்பு என்பது நடப்பது இல்லை. அப்ப இன்சுலினை எதிர்க்கிறது, இன்சுலின் செல்களுக்குள் நுழைவதை தடுக்கிறது, அங்கே கொழுப்பு வந்து தடுக்கிறது. இப்போ கையில் சாவி இருந்தாலும் சில நேரம் பூட்டை திறக்க, அதில் சரியான சாவி சரியான பூட்டு, அதே பூட்டையே நம்ம திறக்கணும்னா திறக்க முடியாது. பூட்டுக்கு சாவிக்கு சண்டை நடக்கும். ரொம்ப நேரம் திறந்து திறந்து பார்ப்போம், திறக்க முடியாது. இத்தனை நாளாக திறந்தது தான். டெய்லி எந்த சாவியை வச்சு நம்ம வீட்டு திறக்கிறோமோ அந்த சாவி சில நேரம் திறக்க முடியாமல் இருக்கும். அதே மாதிரி தான் சரியாக இன்சுலின் சில பேருக்கு சுரந்தாலும் சரிவர வேலை செய்யாததுக்கு காரணம் இன்சுலினை ஏற்கக்கூடிய இன்சுலின் ஏற்பான்கள், ஏற்கக்கூடியவர்கள், இன்சுலின் ரிசிப்டர்ஸ், அதை ரிசீவ் பண்ணக்கூடிய நபர்கள், அந்த இன்சுலினை ஏற்கக்கூடிய நபர்கள் இல்லை. அதனால தான் பிரச்சனை. செல்களுக்குள்ள குளுக்கோஸ் நுழைய முடியாம ரத்தத்திலேயே தங்குது. இதன் விளைவாக இரத்த சர்க்கரை அதிகமாகி நீரிழிவு நோய் வந்து பிரச்சனை உருவாகுது. இதைத்தான் இன்சுலின் எதிர்ப்பு உணர்வுன்னு சொல்றோம். இதெல்லாம் வந்து நீங்க சர்க்கரை வியாதின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடியே உங்க உடம்புல வந்து இது ப்ராசஸாக நடக்குது. ஆல்ரெடி இது ப்ராசஸ் கோயிங் ஆன். சர்க்கரை வியாதி நீங்க வந்த பிறகு தானே கண்டுபிடிக்கிறீங்க, வர்றதுக்கு முன்னாடியே அதெல்லாம் நடக்குது. சிலருக்கு ஐந்து ஆண்டுகள் மூன்று ஆண்டுகள்னு இந்த ப்ராசஸ் நடந்து நடந்து தான் ஒரு நாள் கண்டுபிடிச்சு வருவீங்க. நீரிழிவு நோய் வருவதற்கு நிறைய காரணங்கள் இருக்குதான். இப்போ ஹார்மோன் வந்து உடம்புல வந்து சீராக சுரக்காதது பிரச்சனை, குறைவாக இருந்தாலும் பிரச்சனை. இப்போ இன்சுலின் சுரப்பை தடுக்கிறதுக்கு வேற என்ன காரணங்கள்லாம் இருக்குது? ஸ்ட்ரெஸ்ஸு, மன அழுத்தங்கள், கணவன் மனைவி சண்டை, இதெல்லாம் காரணம். கணவன் மனைவிக்குள்ள பெரிய பிரச்சனைகள் உருவாகி எந்த நேரமும் சண்டை போட்டு திட்டிக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த பிரச்சனைகள் வரும். நீரிழிவு நோய்க்கும் மன அழுத்தத்திற்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கு. இது நிரூபிக்கப்பட்ட உண்மை. கவலை, கோபம், இழப்புகள், வஞ்சகங்கள், துரோகத்தை அனுபவிக்கிறோம், பயம், பதற்றம், ஏமாற்றம், இதெல்லாம் நம்மளை அப்படியே நசுக்கி சாரா பிழிஞ்சு எடுத்து சக்கையா மாத்திரும். தேவையில்லாத காம உணர்வு அல்லது அதீத காம உணர்வு. பல ஆண்களுக்கு சக்கரை வியாதி வர்றதுக்கு காரணமே தேகத்துல இருக்கக்கூடிய சத்து பொருளாக இருக்கக்கூடிய தேவையான போது பயன்படுத்தி விட்டு மீதி நேரம் தேக்கி வைக்கக்கூடிய அற்புதமான ஒரு சத்து பொருள் விந்து பொருளை தினசரி வெளியிட்டு கொண்டே இருக்கக்கூடிய, அது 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 அதிகபட்ச அந்த காம காமங்கிறது தப்பு கிடையாது. எந்த நேரமும் அதிலே இருந்தா பிரச்சனைகள் உருவாகும். மன அழுத்தம் உருவாகும் போது உடம்புல நம்மளோட அட்ரினலின் சுரப்பிகள், நம்மளுடைய செரட்டோனின் இதெல்லாம் அதிகமாக சுரக்குது. இதெல்லாம் என்ன ஆகுதுன்னா இன்சுலினுடைய செயல்பாடை தடுக்கும். நம்ம உடம்புல வளர்ச்சி ஹார்மோன்கள் இதெல்லாம் அதிகமாக சுரந்துச்சுன்னா, கார்டிசால் அதிகமாக சுரந்தால், குளுக்கான் அதிகமாக சுரந்தால், இதெல்லாம் அதிகமாக சுரக்கும்போது இன்சுலினுடைய சுரப்பை, இன்சுலினுடைய செயல்பாடை தடுக்கும். மன அழுத்தத்தின் போது நமக்கு இந்த சுரப்புகள்லாம் அதிகமாயிரும். அதனால மன அழுத்தம் இல்லாமல் இருக்கும். மன அழுத்தம் காரணமாக ஒருவருக்கு நீரிழிவு வியாதி வந்தால் அவருக்கு மன அழுத்தம் இல்லாமல் வாழ்வதற்கான மைண்ட் எனர்ஜி பயிற்சிகளோ, மனசே ரிலாக்ஸ் ப்ளீஸ் பயிற்சிகளோ, இன்னர் மைண்டு பயிற்சிகளோ, மனதை சாந்தப்படுத்தும், அமைதிப்படுத்தும், மனதை ஒருமுகப்படுத்தும் பயிற்சிகள் எடுக்கணும். மைண்டை கண்ட்ரோலுக்கு கொண்டு வரணும். மைண்டை கண்ட்ரோலுக்கு கொண்டு வரணும்னா மைண்டை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். ஒரு காரில் உங்கள் உட்கார வச்சா கார் உங்களால் ஓட்ட முடிஞ்சுன்னா அப்போ காரை பற்றி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டீங்க. அந்த ஸ்டேரிங் எப்படி, ஆக்சிலேட்டர்னா என்ன, பிரேக்னா என்ன, கிளச்சுனா என்ன, ஹார்னா என்ன, right indicator, left indicator, wiper எப்படி ஆன் பண்ணணும், ஏசி எப்படி ஆன் பண்ணணும், அதை பற்றி முழுமையாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டா காரில் உட்காந்து தைரியமாக காரை ட்ரைவ் பண்ணுவான். ஒரு விஷயம் நம்ம கண்ட்ரோலுக்கு வரணும்னா நாம் அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். இப்போ உங்களை ஃப்ளைட்டில் உட்கார வச்சாச்சு, ட்ரைவ் பண்ணுங்கன்னா ட்ரைவ் பண்ணுவீங்களா? தெரிஞ்சால் பண்ணுவீங்க, தெரியலைன்னா இறங்கி கீழே வந்துடுவீங்க. அப்போ உங்கள் மைண்டை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணால் நீங்கள் கண்ட்ரோல் பண்ணணும். உங்கள் மைண்டை நீங்கள் உங்கள் கண்ட்ரோலில் எடுக்கலாம். உங்கள் மைண்டை அழகாக நீங்கள் ட்ரைவ் பண்ணலாம். மைண்டை நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணலைன்னா உங்களால் மைண்டை ட்ரைவ் பண்ண முடியாது.
அப்போ மைண்டை விட்டு இறங்கி போக வேண்டியதுதான். உங்கள் கண்ட்ரோலில் உங்கள் மைண்ட் இருக்காது. ஃப்ளைட் ஓட்ட எனக்கு தெரிஞ்சால் ஃப்ளைட்டு என் கண்ட்ரோலில் இருக்கும், கார் ஓட்ட எனக்கு தெரிஞ்சால் கார் என் கண்ட்ரோலில் இருக்கும். குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாரை பற்றியும் நம்ம புரிஞ்சுட்டோம் அப்படின்னாக்கா குடும்பம் நம்ம கண்ட்ரோலில் இருக்கும். இல்லைன்னா யாரும் நம்ம கண்ட்ரோலில் இருக்க மாட்டாங்க. அப்போ மைண்டை கண்ட்ரோலுக்கு எடுக்கணும். அதுக்கு மனசு சம்மந்தப்பட்ட பயிற்சிகளெல்லாம் கலந்துக்கங்க, நான் உங்களுக்கு சரி பண்ணி தர்றேன். வேறு எதனால சர்க்கரை வியாதி வரும்? பெண்களுக்கு அடிக்கடி சில பேர் கர்ப்பமாகி கலைஞ்சிக்கிட்டே இருக்கும். சில பேருக்கெல்லாம் குழந்தை வளரும் பொழுது ஹார்மோன் வந்து அதிகமாக சுரக்கும், அதனாலேயே நீரிழிவு நோய் வரும். சில பேர் வந்து அந்த இடைவெளி இல்லாமல் உடனே உடனே கர்ப்பமாகி நாலு குழந்தை, அஞ்சு குழந்தை, மூணு குழந்தைன்னு அந்த இடைவெளி இல்லாமல் பெற்றுக்குவாங்க. அப்படி உள்ளவங்களுக்கு சர்க்கரை வியாதி வரும் அப்படின்னு உறுதியாக சொல்ல முடியாது. அப்படி இருக்கிறவங்க சில பேருக்கு சர்க்கரை வியாதி வந்திருக்கு. உடனே மூணு குழந்தை உள்ளவங்களுக்கெல்லாம் சர்க்கரை வியாதி இருக்கா அப்படின்னா அப்படி சொல்ல முடியாது. இதுவும் ஒரு காரணம். இது வந்து ரொம்ப கடைநிலை காரணம்னு வச்சுக்கோங்களேன். இது அவ்வளோ பெரிய ஒரு காரணம் இல்லை. உடல் பருமன், மன அழுத்தம், பரம்பரை காரணங்கள், அதெல்லாம் மெயின் காரணங்கள். இப்போ நான் சொல்கிறது கர்ப்பங்கிறது அது ஒரு கடைநிலை காரணம். அடிக்கடி கர்ப்பமாகக்கூடிய பெண்களுக்கு ஹார்மோன் பிரச்சனை அடிக்கடி வர்றதுனால நீரிழிவு நோய் அப்படிங்கிறது நிலைச்சு விடுது. நிறைய பேருக்கு நிலைச்சிருது, அப்படியே நிலையா நின்றுது. சில பெண்களுக்கு வந்து கர்ப்பத்தின் போது, முதல் கர்ப்பம் ஆகும் பொழுதே அவங்களுக்கு செக் பண்ணுவாங்க, சர்க்கரை வியாதி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது இன்னும் சில பேர் வந்து குழந்தை மூணு கிலோவுக்கு மேலே குழந்தை பிறந்த பிறகு அந்த குழந்தை எடை செக் பண்ணுவாங்கல்ல, மூணு கிலோவுக்கு மேலே குழந்தை, மூன்றரை கிலோ நாலு கிலோ இப்படிலாம் குழந்தை பெற்ற பெண்களுக்கும் சர்க்கரை வியாதி வந்திருக்கு. பெரிய தலையோட ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா அப்படிப்பட்ட பெண்களுக்கும் நீரிழிவு நோய் வருவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குன்னு நிறைய ரிசர்ச்சில் சொல்கிறாங்கன்னு வைங்களேன். இப்போ உடனே நான் இப்போ சொன்ன விஷயங்களுக்குள்ளே யாரெல்லாம் வர்றீங்களோ, பெரிய தலை உள்ள குழந்தை பிறந்தவங்களோ அல்லது உடனே கர்ப்பமானவங்களோ பயந்துக்காதீங்க. இப்படியும் ஒரு காரணம் இருக்குது, இது எல்லாருக்கும் வந்தாகணுங்கிற அவசியமெல்லாம் இல்லை, இப்படி ஒரு காரணம் இருக்குன்னு சொல்கிறேன். யாருக்கெல்லாம் பிரச்சனை வந்துச்சோ அவங்களுக்கு இது புரியும், ஓ இதனால தான் வந்திருக்கா நமக்கு அப்படின்னு. ஏன்னா சர்க்கரை வந்துச்சுன்னா தப்பு தப்பாக சாப்பிட்டியா அப்படிலாம் சொல்லி சில பேர் டிஸ்டர்ப் பண்ணுறாங்கல்ல, இதுவும் ஒரு காரணம்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இப்போ நம்ம எதுவும் தவறு செய்யலை, அது இயல்பாக இயற்கையாக நமக்கு வந்திருக்குங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சரி பண்ணிக்கிருவீங்க. அந்த ஒரு ரிலாக்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதனால தான் இந்த சர்க்கரை வியாதிக்கான காரணங்கள் என்னங்கிறத நான் தெளிவுபட எடுத்து உங்களுக்கு விளக்கம் சொல்லிக்கிட்டு இருக்கேன். பிரசவத்துக்கு பிறகு பல பேருக்கு அந்த ஹார்மோன்கள் வந்து பேலன்ஸ் ஆகுறதுனால குழந்தை பிறந்ததுக்கு பிறகு நீரிழிவு நோய் அப்படிங்கிறது குழந்தை கரு உண்டான போது வந்த அந்த நீரிழிவு நோய் குழந்தை பிறந்த பிறகு மறைஞ்சிருது. இந்த பிரச்சனை ஒன்று இருக்கிறதுக்கான ஒரு வடுவே இல்லாமல் மறைஞ்சிருது நிறைய பெண்களுக்கு. சில பெண்களுக்கு கண்டினியூ ஆயிடுது.
வேற என்ன காரணங்கள் இருக்குது? ரத்தத்தில் கொழுப்பு அதிகமாக உள்ளவங்களுக்கும் சர்க்கரை வியாதி உண்டாகும். பிசிஓடி பிசிஓசி உள்ள பெண்களுக்கும் சர்க்கரை வியாதி உருவாவதற்கான ஒரு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. சர்க்கரை நோயும் பிளட் ப்ரெஷரும் நெருங்கிய நண்பர்கள். சர்க்கரை நோயை ஏற்படுத்தக்கூடிய காரணங்கள் தான் இரத்த அழுத்தத்தையும் அதிகப்படுத்துறதுக்கு காரணமாக இருக்குது. நீரிழிவு நோய் இருக்கக்கூடியவங்களுக்கு இரத்த அழுத்தம் வருவதற்கான வாய்ப்பு தொண்ணூறு சதவீதம் இருக்கு, வந்துடும். அதனால சர்க்கரை வியாதி சரி பண்ணிக்கோங்க. கண்டதையும் சாப்பிட்டுக்கிட்டு பார்த்ததையும் சாப்பிட்டுக்கிட்டு எல்லாத்தையும் சாப்பிட்டுக்கிட்டே இருந்து சர்க்கரை வியாதி சரியாயிரும் அப்படின்னா அது சரி ஆகாது. நாம் ஒரு லிமிட்டேஷனுக்குள்ளே வரணும். நாம் ஒரு உள் உணர்வை எடுத்து சாப்பாட்டில் ஒரு ஒழுங்குமுறை கொண்டு வரணும். செரிக்கும் போது நாம் வந்து எதையும் சாப்பிட்டுட்டு இருக்கக்கூடாது. சாப்பிட்டு முடிச்சாச்சா செரிமானத்துக்கு டைம் விடணும். சாப்பிட்றது ஒரு அரை ஹவர் ஒரு ஹவர் கழிச்சு உடனே திரும்ப சாப்பிட்றது, அப்படி சாப்பிட்டுட்டு இருக்கக்கூடாது. அப்படிலாம் சாப்பிட்டா சர்க்கரை வியாதி வரும். உடல் பருமன் இருக்கிறவங்களில் கொழுப்போட அளவு அதிகமாக இருக்கிறதுனால, திசு கொழுப்பும் இரத்த கொழுப்பும் அதிக அளவில் இருக்கிறதுனால கொழுப்பு அமிலங்கள் வந்து அதிகமாகுது. அந்த அமிலங்கள் அதிகமாகுது. அந்த கொழுப்பு அமிலங்கள் வந்து கணையத்தை போய் பாதிக்கும். அதனால தான் சர்க்கரை வியாதி. இப்போ வந்து பாலிசிஸ்ட் ஓவரி சின்ரோம்னு சொல்லுவோம், பிசிஓஎஸ், சினைப்பை நீர்க்கட்டி. அப்போ அவங்களுக்கு டெஸ்டோஸ்டிரான், அந்த ஹார்மோன் வந்து டெஸ்டோஸ்டிரான் வந்து அதிகமான சுரப்புகளுக்குள்ளே வர்ற காரணத்தினால அவங்களுக்கும் உடல் பருமன் உண்டாகி அதுக்கப்புறம் சர்க்கரை வியாதியும் வருது பெண்களுக்கு. இப்போ இது எல்லாத்துக்குமே அடிப்படை என்னன்னு பார்த்தோம்னா உணவு, வாழ்க்கையினுடைய பழக்க வழக்க முறைகள். காலையில் எந்திரிச்சு சூரிய உதயம் பார்க்குற பழக்கம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா உங்களை நான் ஈஸியாக காப்பாற்றிடுவேன், குணப்படுத்திடுவேன். இந்த ஒன்று இருந்தால் போதும், இந்த ஒரு பழக்கம் இருந்தால் போதும், நான் காப்பாற்றுவேன் உங்களை, ஈஸியாக காப்பாற்றுவேன். இந்த பிசிஓஎஸ் இருக்கக்கூடிய பெண்களுக்கு, பிசிஓஎஸ் பிசிஓடி கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடிய பெண்களுக்கு முகப்பரு, அதுக்கப்புறம் முடி, தலைமுடி பிரச்சனை, கர்ப்பப்பை பிரச்சனை வந்துட வந்துருச்சுனாலே அந்த மாதவிலக்கு கோளாறுகள், அதுக்கப்புறம் கழுத்துக்கு பின்புறமாக தோல் வந்து ஸ்கின் வந்து கொஞ்சம் கருப்பாகவோ கொஞ்சம் தடிமனாகவோ வரி வரியாகவோ இப்படிலாம் சில பெண்களுக்கு இருக்குது. இதெல்லாம் நீங்கள் பயந்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் சொல்லலை, ஒரு அவேர்னஸுக்காக நான் சொல்கிறேன், ஒரு விழிப்புணர்வுக்காக. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களை நீங்கள் மாற்றிக்கிறதுக்கு வசதியாக இருக்குமே. ஒரு ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும்ல. இப்போ சர்க்கரை வியாதி நம்ம கண்ட்ரோலுக்குள்ளே வரணும் அப்படின்னா அதை பற்றி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும்ல.
சர்க்கரை வியாதி வர்றதுக்கு இன்னொரு பெரிய காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, சோம்பேறித்தனமான வாழ்க்கை முறை, சோம்பல், உடல் உழைப்பு இல்லாதவர்கள், உடல் பயிற்சி இல்லாதவர்கள், ஒரே இடத்தில் அமர்ந்து கொண்டு வேலை செய்து கொண்டு இருக்கக்கூடியவர்கள், உடம்பில் இருக்கக்கூடிய சர்க்கரையை செலவழிக்காமல் கொழுப்பாக சேமிக்கப்படுகிறது. உடல் உழைப்பு கொஞ்சம் கூட இல்லை அப்படின்னா அது சிக்கல் தான். நல்ல வேலை செய்யணும். வேர்வை உண்டாகிற அளவுக்கு வேலை செய்யலைனாலும் வேலை செய்யணும். அப்போ இது தேவையில்லாத கொழுப்பு உடம்புல உண்டாகும் போது அதுக்கும் சேர்த்து இன்சுலின் சுரக்கப்படுது. தொடர்ந்து சுரக்கப்படும் பொழுது கணையம் வந்து களைச்சு போகுது. நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருந்தேன். அந்த களைப்பு என்ன ஆகும்னா, ஒரு நாளில் இன்சுலின் சுரக்கிறதையே நிறுத்திரும் கணையம். அதுக்கப்புறம் அதனால சீக்கிரமாக என்ன ஆகுது, நீரிழிவு நோய் வந்துடுது. இப்போ நீரிழிவு நோய் வர்றதுக்கு சரியான சாப்பாடு, சரியான உறக்கம் இருந்தால் பிரச்சனை வராது. சரியான உறக்கம் இல்லையா, தண்ணி நல்லா குடிக்கணும், சூரிய உதயம் பார்க்கணும், ரத்தத்தை நல்லா வச்சுக்கணும், நல்லா மென்று சாப்பிடணும். மென்று சாப்பிட்ற பழக்கம் இல்லை, வாயில் வச்சு வேகமாக முழுங்குனாங்க அப்படின்னா சர்க்கரை வியாதி வரும். சரியாக உணவு செரிக்கவில்லையா, அந்த உணவுலையும் இன்சுலின் வந்து நமக்கு மிக்ஸ் ஆகிறது பெரிய பிரச்சனையை தான் உருவாக்கும். இப்போ இன்சுலின் வர்றதுக்கு நாம் என்ன செய்யணும்? ஒன்றும் செய்ய வேண்டியதில்லை. நல்லா மென்று அரைச்சி ரசித்து ருசித்து சாப்பிட்டா போதும். நிறைய பயிற்சி முறைகள் இருக்குது, கலந்துக்கங்க. இருபத்தி ஒரு நாட்கள் உடல் உள் உறுப்புகளை கழிவு நீக்கம் பண்ணக்கூடிய பயிற்சி நாம் நடத்துகிறோம் இலவசமாக. அந்த பயிற்சியில் கலந்து கொள்ளுங்கள். அது வந்து வாட்ஸ்அப் மூலமாக, டெலிகிராம் மூலமாக, ஆன்லைன் மூலமாக, நேரடியாக பயிற்சிகள் நடக்குது. உங்களுக்கு எப்படி பயிற்சிகள் வேணுமோ அதில் நீங்கள் கலந்துக்கங்க. இருபத்தி ஒரு நாட்கள் அற்புதமாக உடம்பு உள் உறுப்புகளை நாம் க்ளீன் பண்ண முடியும். கிளியர் பண்ணுறதுனால என்ன நன்மைன்னா, நம்ம உடம்பை குணப்படுத்திக்கிறதுக்கு தயார்படுத்துகிறோம். இப்போ வீடு அலங்காரம் பண்ணுறதுக்கு முன்னே தரையெல்லாம் நல்லா கழுவி, அதுக்கப்புறம் தான் சந்தனம் பொட்டு குங்குமமெல்லாம் வீடெல்லாம் மஞ்சள் குங்குமமெல்லாம் பொட்டு வைப்போம். அலங்காரங்கள் செய்வோம், தோரணங்கள் கட்டி தொங்க விடுவோம். சாப்பிட்றதுக்கு முன்னாடி தட்டை கழுவுவோம். அதேமாதிரி உங்களை குணப்படுத்துறதுக்கு முன்னாடி உங்கள் உடம்பை முழுமையாக கழுவி தூய்மை செய்ய வேண்டும். அப்படி ஒரு கழிவு நீக்க பயிற்சி நடக்குது, இலவச பயிற்சி. இருபத்தி ஒரு நாட்கள் உடல் உள் உறுப்புகளை கழிவு நீக்கம் பண்ணக்கூடிய பயிற்சி. இந்த பயிற்சி நடக்குதுன்னு சொல்லும்போதே உடனடியாக நீங்கள் முடிவெடுத்து உடனே கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணணும்.
இது அப்புறம் பார்க்கலாம், அப்புறம் பார்க்கலாம், அப்புறம் பார்க்கலான்னா நாங்கள் பயிற்சியினோட பேட்டர்ன் சேஞ்ச் பண்ண பிறகு நீங்கள் இந்த பயிற்சியை நீங்கள் அன்னைக்கு சொன்னீங்களே எனக்கு பயிற்சி கொடுங்க அப்படின்னா, அது சில பேர் வந்து மூணு வருஷம் நாலு வருஷம் ரெண்டு வருஷம் கழிச்சிட்டுலாம் வந்து திரும்ப பழைய பயிற்சி நடத்துங்க அப்படிங்கிறாங்க. இப்போ பதினாறு நாட்கள் கழிவு நீக்க பயிற்சி அப்படின்னு ஒரு பயிற்சி நடத்திக்கிட்டு இருந்தோம். இப்போ திரும்ப கேட்குறாங்க. அந்த பயிற்சி இப்போ நாங்கள் நடத்துறது இல்லை. உடல் முழுவதுமே கழிவு நீக்கம் பண்ணக்கூடிய பயிற்சி இது. உடல் உள் உறுப்புகளை பிரித்து பிரித்து கழிவு நீக்கம் பண்ணக்கூடிய பயிற்சி. இந்த பயிற்சியை விட்டாக்க நீங்கள் அடுத்து பிறகு இது பார்க்க முடியாது. இது நடக்கும் பொழுது இந்த வீடியோ இன்னைக்கு பார்த்தாச்சா நீங்கள் முடிவு பண்ணு, உடனே முடிவு பண்ணிட்டீங்களா? முடிவு பண்ணியாச்சு இல்லை, உடனே மெசேஜ் பண்ணுங்கள். உங்கள் பேர், டீட்டெயிலு, என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, நீங்கள் சரி பண்ணிக்க நினைக்கிறீங்க. சில பேர் வந்து எந்த பிரச்சனையுமே இருக்காது, உடம்பை வந்து கழிவு நீக்கம் பண்ணாலே போதும் அப்படின்னு நினைப்பாங்க. இப்போ எந்த பிரச்சனையும் இல்லாதவங்களும் உடம்பை வந்து சுத்தம் பண்ணிக்கலாம். பயிற்சியில் கலந்துக்கங்க. எந்த பயிற்சி நீங்கள் நான் சொல்லித்தரதை ஃபாலோ பண்ணணுன்னாலும் சரி, அடிப்படையில் காலை நேரத்தில் கிழக்கு வானத்தை பார்ப்பதற்கு நீங்கள் தயாராக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் தான் நம்ம பயிற்சியெல்லாம் நீங்கள் கண்டினியூ பண்ணலாம். தினசரி கிழக்கு வானம் பார்க்கணும். சூரியன் தெரியுதோ இல்லையோ, சில நேரம் மேகமூட்டத்தில் தெரியாது, கிழக்கு வானம் பார்க்க வேண்டும். ரெடியாக நீங்கள் உடனே மெசேஜ் பண்ணுங்கள்.